ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி சொல்லிக்கிட்டே இருப்போம். வான்குருவியின் கூடு வல்லருக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யறிதால் யாம் பெரிது என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் எளிமையாக இருக்கும். ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பாருங்கள். ராகுவுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகம் யாருன்னு பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான ஆட்கள் அந்த ராகு தசைக்கு அல்லது கேது தசைக்கு. இந்த இதில் சொன்னாங்கல்ல, இப்போ பரணி ஐயா வந்து சாப்பாடும் போடுறாரு. அவர் உள்ள வரையில தான் அவர் ஞாபகம் வந்தது. சாப்பாடும் போடுறாரு, அறிவுக்கும் விருந்து கொடுக்குறார். சும்மா இல்லை, ஏசி ஹாலில் உட்கார வச்சு விருந்து கொடுக்குறார் இல்லையா? அதாவது தானத்தில் சிறந்தது நிதானம், அதுக்கப்புறம் அன்னதானந்தேன்னு சொல்லுவாங்க. அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தலும் ஆலயம் 10,000 நாட்டலும் பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர ஆங்கோர் சோசியருக்கு சோசியம் அறிவித்தல் இல்லையா? அப்போது இங்கே ஜோசியம் சொல்லிக் கொடுக்குறதுங்கிறதே ஒரு புண்ணியம் சார். நான் இவர் வந்து நமக்கெல்லாம் ரோல் மாடல் சார். நம்ம வந்து அடுத்து அந்த ஒரு காலம்னு வர்றப்ப நம்ம 4 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம இதே மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன் வச்சு சொல்லிக் கொடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. சும்மா நமக்கு தெரிஞ்ச 4 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுத்தாலே போதும். அந்த கலையை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அதே மாதிரி நீங்கள் யாரை பார்த்தும் பொறாமையே படாதீங்க சார். பொறாமையே படக்கூடாது. என்ன காரணம் தெரியுமா? நீ என்னதான் உருண்டு உருண்டு சொல்லிக் கொடு, அவன் படிக்க மாட்டான், கண்டிப்பாக புரியாது. யாருக்கு யாருக்கு என்ன புரியணுமோ அவங்களுக்கு தான் புரியும். ரைட்டா? அப்போது இப்போ நான் பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா, இந்த இப்படி சொல்லாமா அப்படி சொல்லாமா அப்படின்னா உடனே ஞாபகம் வந்துருக்கு, எப்படி இந்த ஆள் சொல்லியிருப்பான், அதுக்கான லாஜிக் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு யோசனை. இப்போ என்ன ஓரை ஓடிட்டு இருக்குது, 1 to 2 சூரிய ஓரை தானே ஓடுது, அவருக்கு கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்களே, அப்போ சூரியனுக்கும் கல்யாணத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, இப்படி யோசனை போகும். சரியா? அப்போது விஷயம் என்னென்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி சொல்லிக்கிட்டே இருப்போம். வான்குருவியின் கூடு வல்லருக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யறிதால் யாம் பெரிது என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் எளிமையாக இருக்கும். சிலர் வந்து அஷ்டவர்க்கத்தை அப்படி எடுத்து பிடிச்சாருனாலே சொல்லிடுவார், 16 விரல் இருக்கிற ராசியில் குரு போயிட்டு இருக்குப்பா, இப்போ பொண்ணு பார்த்தேன்னா நீ அவங்க அம்மாவை கூட பார்க்க முடியாது, பேசாமல் ஒடியாந்துரு அப்படின்னு சொல்லிடலாம். அதே இது 25 விரல் 24 விரல் இருக்க ராசியில் குரு போயிட்டு இருக்காரு, இப்போ போய் பாரியா, நீ பார்க்க போகிற ஒன்று பொண்ணு இல்லை, பக்கத்து வீட்டு பொண்ணையும் சேர்த்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிடலாம், தைரியமாக சொல்லிடலாம். ரைட்டா? அப்போது அவருக்கு அஷ்டவர்க்கம் தான் வரும். இன்னொரு நண்பர் வருவார், அவர் வந்தது என்ன சொல்லுவார், இப்போ பார்ப்பார், ஜாதகத்தை எடுத்து பார்ப்பார். டக்குன்னு கேட்குறோம்னு வச்சுங்களேன், சிம்பிளாக சொல்லுவோமே, நீங்கள் சொல்லுங்கய்யா, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கார்? துலா ராசியில் இருக்காரா? இப்போ இன்றைக்கி சூரிய ஓரையா, இன்றைக்கி சூரியன் கிழமையா? அதே மாதிரி சூரியன் துலாத்தில் தானே இருக்கார், நீசத்தில் இருக்காரா? தகப்பனாரும் தகப்பனார் வழி சொந்த பந்தமும் உங்களுக்கு அவுட்டு ஒன்னாச்சா? ரெண்டாவது, உங்கள் காலத்தில் சம்பாதிக்க ஆரம்பித்த காலத்துக்கு அப்புறம் சம்பாரித்து நிறையா இழந்ததில் கௌரவமும் சேர்ந்து அவுட்டு, கௌரவமும் அவுட்டு. அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் ரீபில்ட் ஆகிட்டு இருக்கோங்கிற மாதிரியான கண்டிஷனில் இருப்பீங்க. இதுக்கு என்ன சார் வேணும்?
இதுக்கு எதுக்கு நீ வந்து நேர் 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 தேமாங்காயின்னு வண்டி ஓட்டு படிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிற, ஓம்பாட்டுக்கு சொல்ல வேண்டியதானே அப்படின்ற மாதிரி. அப்போது படிக்க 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 வந்துடும் நமக்கு. இது வந்து இப்போ நான் சொல்லலை வந்து ச்சே என்னம்மா சொல்கிறான் ஐயா அப்படின்ற மாதிரி தெரியும். நான் உங்கள்கிட்ட ஜோசியம் தெரிஞ்ச மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரியுதா? நீங்களும் இதே மாதிரி பில்டப் பண்ண கற்றுக்கிட்டால் நீங்களும் ஜோசியர். ஒரு பொய் சொன்னால் அதில் உண்மை இருக்கணும், ஒரு உண்மை சொன்னால் அதில் ஒரு பொய் இருக்கணும். பொய்மையும் வாய்மை இடத்த புரதியத்தை நன்மை வயக்கமெனின்னு சொல்லியிருக்காங்கல்ல, நல்ல விஷயத்துக்காக பொய் சொல்லலாம்ல, அந்த மாதிரியான அமைப்பு. அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஜோசியராக படிக்கிறதுக்குன்னு நம்ம வந்துட்டோம் இல்லையா, லோகத்திலேயே கொடுத்து வச்சவன் நம்ம தான் சார். நம்மளுக்கு பொறாமையே வராது. ஒருத்தன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான்னு வைங்களேன், அவனை பார்த்து நம்ம பொறாமையே விட மாட்டோம். என்ன சொல்லுவோம் தெரியுமா? வெயிட் பண்ணு, அடுத்த தசை அட்டமாதிபதி தசை, ரோட்டில் சுற்றி ஆம்பாரு. நம்ம அப்படி சொல்லக்கூடாது சார். அவன் பிறந்த யோகம் அடுத்த தசையும் நல்லா இருந்துட்டு போறியான், சரியா? அப்போது சகாதேவனுக்கு வந்து ஜோசியம் வந்துருச்சான். ஜோசியம் வந்ததும் அவனுக்கு எதிராக வந்து போர் புரியறவனே வந்து கேட்குறான், எப்படா போர ஆரம்பிக்கிறது? நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் ஏற்ற வீட்டுக்காரன் கண்டிப்பாக நம்மளோட நட்பாக இருக்க மாட்டான், கடுப்பாக தான் இருப்பான். அல்லது நம்ம கடுப்பாக இருப்போம். அவன் நேராக நம்மகிட்டே வந்து இந்த மாதிரி உன்னைய செருப்பில் அடிக்கலாம்னு இருக்கேன், என்னைக்கு அடிக்கலாம்னு பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்குறான்னு வச்சுங்களேன். நம்மளால் நாள் குறித்து கொடுக்க முடியுமா சார்? ஆனால் அவன் கொடுத்தான். யார்? சகாதேவன் கொடுத்தான். அப்படி ஒரு மனோநிலை சார். அது வந்து போர் புரியறதுக்காக கொடுத்தார் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியாது. இப்போ நான் சொன்னதில் புரியும். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நம்மளை உன்னைய நான் செருப்பால் அடிக்கலாம்னு இருக்கேன், என்னைக்கு அடிக்கலாம்னு சொல்லுன்னா என்ன அர்த்தம்? ஆனால் அதையும் சொல்கிறேன் பாருங்க. அப்போது அந்த அளவுக்கு மனசு பக்குவப்பட்டு போயிடும் சார் ஜோசியருக்கு. நீங்கள் ஜோசியம் படித்தவங்க எல்லாம் பாருங்கள், ஜோசியர்களுடைய மனைவிகள் கொடுத்து வைத்தவர்கள். என்ன காரணம்? சண்டைக்கு போக மாட்டான் நம்மால். எனக்கு தெரியும் சுக்கிரன் சனியோட சேர்ந்துருக்கு, இவன் லூசு மாதிரி தான் பேசுவா, கிறுக்கு முண்டன்ற மாதிரி. சரியா? நம்மால் வந்து ஜோசியம் படிச்சிட்டிங்கன்னா நம்ம பொண்டாட்டி பேசுறது பெருசு இல்லை, அடுத்தவன் பொண்டாட்டி பேசினாலும் கோபம் வராது நமக்கு, வரக்கூடாது. அதுலேயும் இன்னும் அடுத்த விஷயம் என்னென்னா, பெண்கள் ஜோசியம் படிக்கிறது இருக்கு பாருங்க, இது இன்னும் சவாலான விஷயம். சரியா? பெரிய விஷயம். என்ன காரணம்? பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் இங்கேருந்து மதுரை போகணுன்னு வைங்களேன், எப்படி யோசிப்பாங்கன்னா, எப்படி யோசிப்பாங்கன்னா, மதுரை போகிறதுக்கு இங்கே ஏறினதும் முதல்ல கரூர் வரும், அப்புறம் திண்டுக்கல் வரும், அப்புறம் கொடரோடு வாடிப்பட்டி வரும், அப்புறம் மதுரை வரும், இப்படின்னு கால்குலேட் பண்ணிக்குவாங்க. யார்? லேடிஸை பொறுத்த வரைக்கும். ஜென்ஸ் எப்படி பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து 150 கிலோமீட்ரு, கரூர் ஒரு 20 கிலோமீட்ரு, அது ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம், அங்கிட்டு ஒரு மணி நேரம் திண்டுக்கல், அங்கிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் மதுரை, இப்படி யோசிப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கு வேறு வேறு மாதிரியான சிந்தனைகள் இருக்கும். வெம்புவாள் விழுவாள் ஒய்யே, மேல் விழுந்தல்வாள் ஒய்யே, தம்பலம் தின்பாள் ஒய்யே, சாகுரேன் என்பாள் ஒய்யே, அம்பினும் கொடிய கண்ணால் ஆயிரஞ்சிந்தையாளை நம்பின வேர்களெல்லாம் நாயினும் கடையராவேன்னு சொல்லியிருக்கான் விவேக சிந்தாமணியில் பொம்பளை பிள்ளைய நம்பாதுன்னு. அப்போது அவங்க வந்து நான் நிறையா சொல்லியிருக்கேன். ஆற்றையும் கொடுங்கூற்றையும் நம்பலாம், கோலமாமத யானையை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியையும் நம்பலாம், சேலை கட்டிய மாதரை நம்பினால் தெருவில் நின்று தயங்கி தவிப்பரே.
கோச்சுக்காதீங்க நீங்களா?
இல்லை இல்லை, அவங்கள சரி பண்ணிடலாம் இப்போ. அதாவது
ஆனந்தி அப்பயே துப்பாக்கி தூக்கிட்டாப்ல.
அதாவது சோசியம் தானே படித்தேன், நீ எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் படிச்சேங்க கூடாது சரியா? இதை படித்து வச்சுருக்கணும் சார். கண்டது கற்க பண்டிதனாவான், சரியா? அப்போ கண்டது கற்று வைக்கணும்ல. அதனால் இப்போ நான் சொன்னதில் ஆற்றையும் கொடுங்கூற்றையும் நம்பலாம், கோலமா மத யானையை நம்பலாம், மதம் பிடிச்சிட்டு வர்ற யானையை கூட நம்பலாம். ஆனால் மனைவிக்கு மதம் பிடிச்சா அடக்கவே முடியாது, அதனால சொல்கிறேன். கோலமா மத யானையை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியையும் நம்பலாம், சேலை கட்டிய மாதரை இல்லை, சேல்விழி அகற்றிய மாதரை நம்பினால். அப்படின்னா நம்ம நின்று நேருக்கு நேரம் நின்று பேசுகிறோம்ல, அந்த கருவிழி நம்ம மேலேயே ஈர்ப்பாக இருக்கணும். கருவிழி நம்மகிட்ட இருந்து இப்படி விலை விலை ஓடுதுன்னு வச்சுங்களேன், முகம் அப்படியே இருக்கும். கருவிழி மட்டும் மாறி மாறி போச்சுன்னா அவங்க மனசில் கள்ளம் இருக்குன்னு அர்த்தம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பரன் பொருளை கள்ளத்தால் கொள்வே மணல் அப்படின்றாங்கல்ல, அப்போ மனசில் கள்ளம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி மாதர்கள் கிட்ட பழகக்கூடாது, பக்கத்தில் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாத்தையும் தப்பாக மட்டும்தானே புரிஞ்சுக்கிடுவோம், ரைட்டாக எதுக்கு புரிஞ்சுக்கிறோம்? இப்போ ஒன்றும் இல்லை சார், அஷ்டமாதிபதி அப்படின்னா அது கெடுக்கும், செயலுக்கு அனுப்பும், நஷ்டப்படுத்தும், அவமானம் வரும், வேற என்ன சார் வரும்? இதெல்லாம் தானே சொல்ல தெரியும் நமக்கு. நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்துல போய் நின்று தசை நடத்துது. இப்போ கொடுக்குமா கெடுக்குமா அப்படின்னா கொடுக்கும். சரி, அஷ்டமாதிபதி அஷ்டமத்தில் உட்காந்து தசை நடத்துறாரு, கொடுக்குமா கெடுக்குமா? கொடுக்கும். 12ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு, கொடுக்கும். 2ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு, கெடுக்கும். அவர் வக்கரம் ஆயிட்டாரு, கொடுக்கும். ஏ நீ எங்கே வேணாலும் இருக்கட்டும், என் அஷ்டமாதிபதியா அவர் கொடுக்கணும்னு முடிவு வேணா கொடுத்துருவார், ரைட்டா? அப்போது இது இந்த இப்போ இதில் தான் நம்ம வீட்டில் சண்டை போட்டுக்கிருவோம். இன்றைக்கி சாப்பாடு இல்லைன்னு முடிவாயிருச்சுன்னா கண்டிப்பாக இல்லை தான். நீ கடைக்கு போனாலும் இட்லி தீந்து வச்சுட்டுருவான், வந்து பட்னியாக தான் படுத்தானு, இல்லாட்டி அந்த அம்மாட்ட மறுபடியும் போய் கையை காலை பிடிச்சி கெஞ்சி ஆகணும், எந்திரிப்பா என்ன தியாகம் பண்ணி கொடுப்பான்னு. அப்போது விஷயம் இதுதான். அப்போது நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம ஈடுபாடோடு படிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் சார் ஜோசியம் இருக்குது. அப்போ அஷ்டமாதிபதி தசை அப்படின்னா எல்லாத்துக்கும் கெடுக்குமா? கெடுக்காது. சரி, இப்போ நான் வரையில் சொன்னேன் இல்லையா, வீட்டுக்காரம்மா சொன்னாங்க சப்ஜெக்ட் ஏதாவது பேசிட்டு வாயா, இல்லாட்டி உனக்கு ஜோசியம் தெரியாதுன்னு வச்சுக்கிற போகிறாங்க அப்படின்ற மாதிரி.
சப்ஜெக்ட்னு ஏதாவது சொல்லணும்ல, இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ராகு தசை நடக்குது சார். 8ஆம் இடத்துல ராகு நின்று தசை நடக்குது. நீங்கள் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். அது 8ஆம் இடத்துல ராகு நின்று தசை நடத்துது. இது கொடுக்குமா கெடுக்குமா? கொடுக்கும். அப்போ கெடுக்காதா? கெடுக்கும் இல்லையா?
ஆரம்பத்தில் கொடுத்துட்டா போகும்போது கெடுத்துட்டு போயிடுவார்,
போகும்போது கெடுத்துட்டு போயிடுவார்.
ஆரம்பத்தில் கொடுக்காம இருந்தாருன்னா போகும்போது கொடுத்துட்டு போவார்.
சரி, இப்போ பாருங்க,
அது சரி, பாம்பு ரெண்டு பிற்பலனை தரும். அந்த முற்பலனை கொடுத்தோன்னா தவசனம் வச்சுருவார்.
கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவி பாடும். அது மாதிரி இங்கே பாருங்க, மீட்டிங்க்கு வந்ததும் அவரும் பாடுறாரு, அவர் பாட்டுக்கு பாடுறாரு.
ஐயா சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. உங்களை நான் மானசீகமாக குருவாக உங்களுக்கு நீங்கள் சொல்கிற பாடலில் 10ஆம் வீட்டுக்கு அதிபதி உச்சமாக இருந்தாலோ ஆட்சியாக இருந்தாலும் 10க்கு அதிபன் ஆட்சி உச்சம் பரிவாட்சி வரும் கேந்திரமா வித்தைக்குரிய தானமுடன் விலங்குமுடைய தலமும் புத்தர்கரை இருந்தாலும் ஜீவிதம் ஆவான். லக்கணத்தில் சுபகிரகம் இருந்தால் ஜீவனை சூரியவான சீரிய நோக்கக்கூட பாவர்கள் பார்க்க வெய்யம் கண்ட மணி போல ஆவதே ஆயுள் அறிவில் மன்னவன் ஆவான். இவர் அறிவில் மன்னவன். இவர் போகிற நல்ல நான் உங்கள் பாடெல்லாம் ஒரு நிறைய மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி சேடசனி வந்துச்சுன்னா பாரப்பா 12 ஜென்ம ரெண்டில் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிறநோயும் அம்மை வேதி சிவசுவா ஜலபயமும் பொருளும் சேதம் கூறப்பா குடியோடி போக செய்வான் கொட்டவனை குடும்பத்தில் கதவு. முந்தா நான் சொன்ன வீட்டுக்கு முன்னாடி பேரல் வச்சா தூக்கிட்டு போயிடும்.
சார் ஒன்றும் வேணாம் சார்,
உங்களுடைய மானசீக குருவான்னு நினச்சி வணங்குறேன். சாமி கும்பிடும்போது ஐயா திண்டுக்கல் சின்ராஜையா நல்லா இருக்கும் அப்படியே நினச்சி.
சார் வேற எதுவுமே வேணாம் சார், லிவிங் எக்ஸாம்பிள் சார் இங்கே இருக்கிறது. சரியா? அவர் வயசுக்கு பூராமே நரைச்சு போய் இவரே படிக்க முடியும்னா இன்னும் முழுசாக நரைக்காமல் இருக்க நம்ம ஏன் படிக்க முடியாது? ரைட்டா? அதனால நம்ம படிக்கிறோம் ஜோசியத்தை, ஒரு கை பார்க்குறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். சார் நான் எப்போ முடிக்கிறது? நீங்கள் நாளைக்கு கூட முடிச்சுக்கங்க, சாப்பாடு வந்துருச்சு,
நீங்க எப்போ வேணாலும் முடிங்க. நாங்க 2 மணிக்கு
செவிக்கு உணவு இல்லாத பொழுது சரி வயிற்றுக்கு ஏற்படும். செவிக்கு தான் உணவு கொடுத்துட்டு இருக்கும்போது பசிக்காது.
பசிக்காது. இதில் தான் இந்த நம்ம இதில் தான் சொல்லுவாங்க, என் ஒய்ஃப் தான் சொல்லுவாப்புல, ஏதாவது கல்யாணத்துக்கு போனோம்னா நீ வாட்டுக்கு அங்கே போய் உட்காந்து வாயை வளர்த்துக்கிட்டு இருக்காத அப்படிம்பாங்க. இப்போ நமக்கு அதான் வேலை, வாயை வளர்க்குறது தான் வேலைன்னு வாங்கல்ல, அது மாதிரி. ஸோ அப்போ 8ஆம் இடத்துல ராகுன்னா பாவம் செய்யுமா புண்ணியம் செய்யுமா அப்படின்னா ரெண்டும் செய்யும். இப்போ பாருங்கள், 8ஆம் இடத்துல ராகு, முதல்ல ராகு தசை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது எந்த புக்லேயும் இல்லை சார். ஆனால் நான் வந்து நிறையா ஜாதகங்களில் ஒப்பிட்டு பார்த்துருக்கேன், அது கரெக்டாக வந்திருக்குது. அதை நான் எடுத்துக்காட்டு போட்டு எக்ஸாம்பிள் கொடுத்து வீடியோவும் போட்டு வச்சுருக்கேன், சேனல்லையும் இருக்குது, நீங்கள் எப்போனாலும் பார்த்துக்கலாம் அதை. இதெல்லாம் நான் பல வருடங்களுக்கு முன்னாடியே ஏற்றிட்டேன். சீக்ரெட்ஸ் ஆஃப் ராகு கேதுங்கிற சீரீஸ்லேருந்து ஆரம்பிக்கும். சார் இப்போ நான் சொல்கிறேன், ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பாருங்கள்.
ராகுவுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகம் யாருன்னு பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான ஆட்கள் அந்த ராகு தசைக்கு அல்லது கேது தசைக்கு. இப்போ என்ன பண்ணணும், இந்த ரெண்டு கிரகமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் இருந்தால் நிச்சயமாக ராகு தசை கெடுக்காது. ரெண்டு 6 8 12ன்னு போயிருச்சுன்னா கண்டிப்பாக சுழுக்கெடுக்காமல் விடாது. ரைட்டா? ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருச்சா ராஜயோகம் கொடுத்துரும். ஒரே ஒன்று சேர்ந்து அதில் ரெண்டு ஒன்று சேர்ந்து ஒன்று ஆட்சியாவோ உச்சமாவோ ஆயிருச்சா இன்னும் பிரமாதமான யோகத்தை கொடுக்கும். சரியா? அதே இது ரெண்டில் ஒன்று வந்து ஆட்சியாக இருக்குது, ஒன்று வந்து ஆட்சி இல்லை, ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் இருக்காங்க, கஷ்டம் இல்லாமல் நல்லா பிழைப்பாங்க, சம்பாதிப்பான் சொத்து. ஒன்று நார்மலாக இருக்குது, இன்னொன்று வக்ரமாக இருக்குது, ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குது, அல்லது மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பிரமாதமாக செல்வாக்கை கொடுத்து கீழே தள்ளி விட்டுரும். யானை மேலே ஏற்றி பாறை மேலே தள்ளி விட்டுரும். அப்போத்தையும் அடி நிறையா பிடிக்கும் அப்படின்னு. அப்போது இந்த ராகுவை பார்த்தது நான் முந்தி என்ன செய்வேன்னா, 8ஆம் இடத்துல ராகுவை பார்த்தோம்னு வைங்களேன், அவனை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கும். இவனுக்கு என்னத்தை சொல்கிறது, அவன் போனதும் சீப்படுவான், சின்னப்படுவான், கஷ்டப்படுவான், அக்கப்படுவான், துக்கப்படுவான், என்ன பேசுறது, பேசுனாத்தே மதிப்பாகலை, என்னையா ஜோசியம் சொல்கிறேன், இன்னும் சரியாக படிக்கல அவ்வளோ இருக்கேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்போது யாருக்கு அது பாதிக்கும்? இன்னொரு விஷயம் சொல்கிறேன் சார். லக்னத்துக்கு 4ஆம் இடம்னா என்ன சார்? வீடு, மனை, வண்டி, வாகனம், சுகம், அது இது இன்னும் நான் நிறையா சொல்லுவேன், உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு அப்படின்ன மாதிரி. இப்போ இந்த வாத்தியார் தான் எழுப்பி கேட்பார், டேய் எட்டயபுரத்தில் பிறந்தது யார்? நிறைய பேர் பிறந்திருக்காங்க சார், உங்களுக்கு யார் வேணும்? அவன் கேட்குற நியாயம் தானே, உனக்கு யார் வேணும், உன் கேள்வி என்ன அதை சொல்லியா அப்படின்ன மாதிரி. ஸோ இப்போ வந்து இந்த இது 4ஆம் இடம்ங்கிறது எதை குறிக்குது? எதையோ குறிக்குது. இப்போ ஒருத்தர் கேட்குறார், 4ஆம் இடத்துல கேது உட்காந்து திசை நடத்துது சார், அந்த ஜாதகத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ உங்கள் அம்மாவுக்கு கூறு கட்டு கிடக்குது, கிளவி போயிருமா இருக்குமான்னு கேட்க வந்தேன்னு சொல்கிறதா, இல்லை ஆத்தாள் மகன் ஒத்தே போக மாட்டீங்க, மல்லு கட்டி மண்டை உடச்சிக்கிறீங்க, சொத்து எழுதி தர மாட்டேங்கிறா, அதனால நான் வந்து கேட்க வந்தேன்னு கேட்குறதா, இல்லை உனக்கு உடம்பு ரிப்பேர் ஆகிருக்குது அது எப்போ சரியாகும்னு கேட்க வந்தேன்னு சொல்கிறதா, இல்லை இருக்கிற சொத்து பத்தை விற்றுவிட்டு கடன் அடைக்கலாம்னு வந்திருக்கிறேன்னு கேட்குறதா, இல்லை வண்டி வாகனம் வாங்கலாம்னு வந்திருக்கேன்னு கேட்குறதா, வாங்கின வாகனத்தை விற்கலாம்னு நினச்சி வந்திருக்கேன், அல்லது வாகனத்தில் ஆபத்து வந்துருச்சுன்னு சொல்லி வர்றதா? இதில் எதுக்கு சார் வருவேன் அவன்? எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சிம்பிளான வழி இருக்குது. என்ன தெரியுமா? அவனையே கேட்டுற வேண்டியதான். இருங்க சொல்கிறேன், அதுக்கு வழி இருக்குது. அதாவது எப்படின்னா, நீங்கள் யாராவது ஜோசியம் தெரியாதவங்கள ஜோசியர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னப்பா என்னத்தையோ சொல்லி கொடுப்பான், நீங்கள் என்னையா உட்காந்து எல்லாம் கேட்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. சரி, இப்போ வந்து கேட்குறார், அதாவது அம்மாவுக்கு பஞ்சாயத்தாக இருக்கும்னா என்ன நடக்கும் அப்படின்னா, கேது 4ல் நிற்கிறார், தாய் ஸ்தானம். சந்திரன் 6 8 12 போய் உட்காந்துருப்பார். இந்த சந்திரன் சாரம் கேது வாங்கியிருப்பார், அல்லது கேது சாரம் சந்திரன் வாங்கியிருப்பார். இப்போ அவனுக்கு அம்மாவுக்கு பிரச்சனை.
சரியா? சரி, சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்காரு. சுக்கிரன் 6, 8, 12 போய் நிற்கிறார். இப்போது வாகனத்தில் பிரச்சனை. சரி, செவ்வாயோட கனெக்ட் ஆகியிருக்காரு, சொத்து பத்தில் பிரச்சனை. லக்னத்துக்கு 2ஆம் இடத்த அதிபதியோட கனெக்ட் ஆகிருக்காரு, உடம்புல பஞ்சாயத்து. 7ஆம் இடத்த அதிபதியோட கனெக்ட் ஆகிருக்காரு, வீட்டுக்காரம்மா விளக்கமாக தடிச்சு விரட்டி விட்டுருச்சு, வந்திருக்கிற நீ. சரியா? அப்போது ஒரே 4ஆம் இடம் எப்படி பிரிக்கிறதுன்னு பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன், இன்னும் நூல் நூலாக பிரிக்கிறவன்லாம் இருக்கான். சரியா? அதனால் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸில் தான் பிரிக்க முடியும் இல்லையா? அதை விட்டுட்டு உனக்கு பஞ்சமஸ்தானம் பலம் பெற்று நிற்கிறது, பாக்கியஸ்தானம் அதிபலமாக நிற்கிறது அப்படின்னாக்க அவர் அப்படியே உட்காந்துருப்பார். இந்த பஸ் ஸ்டாண்டில் இஞ்சி மரப்பா வைக்கல, நம்ம வாட்டுக்கு இங்கிட்டு திரும்பியே உட்காந்துருப்போம். நம்ம தான் இஞ்சி மரப்பா வாங்க மாட்டோமே, அதனால இங்கிட்டு திரும்பியே உட்காந்துருப்போம்ல. அது மாதிரி நம்ம வாட்டுக்கு பேசிட்டே இருப்போம், அந்த வாட்டுக்கு உட்காந்துருப்பார். பின்னால் என்ன மாட்டியிருக்காங்க, படம்லாம் என்ன மாட்டியிருக்காங்கன்னு தான் பார்த்துக்கிட்டு இருப்பார். அதே அது உன்னோட ஜாதகத்தில் இருக்கிற யோகத்துக்கு ஒரு மாதம் கழித்து புத்தி மாறலை, நீ எத்தனை தண்டி ஆளாக போகிற தெரியுமா அப்படின்னாக்கா அப்படி நிமிந்து உட்காருவார். எத்தனை தண்டி ஆளாக போகிறேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இப்போதைக்கு வீட்டில் தான் உனக்கு கெட்ட வேறு, நீ ஒன்றும் கவலைப்படாத, 6 மாதத்தில் ஊர்லேயே கெட்ட வேறு வாங்குவேன். என்னடா ஒரு முன்னேற்றம். அப்போது ஜோசியம் அது மாதிரி சொல்லுங்கள் சார். அதாவது இதை வந்து செமையாக எடுத்துக்கக்கூடாது, நீங்கள் ஜாலியாக எடுத்துக்கிட்டோம்னா அது வாட்டுக்கு ஈஸியாக. ஜோசியம் ரொம்ப ஈஸியான சப்ஜெக்டு சார், ஆனால் ரொம்ப கடினமான சப்ஜெக்டு. இப்போ அம்மிக்கல்லை தூக்குறது சிரமந்தான், ஆனால் ஆத்துக்காரமாக தூக்குறத விட அம்மிக்கல்லை தூக்குறது ஈஸி இல்லை.
அவங்க முன்னாடி நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ ஆட்டுக்களை விட நான் அவ்வளோ வெயிட்டாக இருக்கிறேன்னா அப்படின்னு எண்ணம் வந்துடும்.
பாருங்க, எந்த வீட்டுக்காரம்மா வெயிட் கம்மியாக இருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரம்மா கம்மியாக தான் இருக்கிறாங்க.
அம்மிக்கல்லை விட நான் வெயிட்டா சோறு கட்டாயிரும்.
அதனால் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் தான் ஜோசியம். ஆனால் நம்ம அதை ஹார்டாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லோரும் அப்படியே சொல்லி சொல்லி வந்துட்டாங்க. எத்தனை தண்டி தெரியுமா, நான் எத்தனை வருஷம் படிக்கிறேன் தெரியுமா, நான் எவ்வளோ வருஷம் அனுபவம் தெரியுமா எனக்கு, ஆச்சா ஓச்சாங்களே நமக்கு இங்கே எல்லாம் டர் ஆயிரும். ஓ அப்படியா, அப்படியா, இவ்வளோ தெரிஞ்சு 10 வருஷம் ஜோசியம் படித்தேன், இருந்தாலும் லூசு மாதிரியே சுற்றுறானே, நம்ம இப்போ தானே 2 வருஷம் படிச்சிருக்கோம், நம்ம என்றைக்கு டைட் ஆகிறதுங்கிற மாதிரி யோசனை எல்லாம் வந்துடும். நீங்கள் அப்படிலாம் ஒன்றும் யோசிக்கவே வேண்டியதில்லை. சிலர் வந்து 10வது 10 வருஷம் படிப்பான், ரைட்டுங்களா? நம்ம அப்படிலாம் கிடையாது. இப்போ அதாவது இந்த ஜோசியருக்கு முன்னால் நான் சேனல்லே கூட சொல்லியிருக்கேன், ஜோசியருக்கு முன்னால் மில்லில் வேலை பார்த்துக்கிருக்கேன், நூல் மில்லில் சூப்பர்வைசராக இருக்கேன். 10 வருஷம் மில்லில் வேலை பார்த்துருக்கேன், 11 மில்லில் வேலை பார்த்துருக்கேன். சரியா? அது ஒரு திறமை. அதாவது நமக்கு முதலாளியாக இருக்க அவருக்கு தகுதி இல்லை, அப்போ முதலாளியை மாற்று, அவன் என்ன நம்மளை மாற்றுறது? நீங்கள் எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கங்க, எதுக்கு நெகட்டிவாக எடுத்துக்கிறீங்க? ரைட்டா? அப்போது நம்ம கிளைண்ட்டு இவன் என்ன எப்படி சொல்கிறான், ஜோசியரை மாற்றுன்னு சொல்லக்கூடாது, நம்ம கிளைண்ட்டை மாற்று.
அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஜோசியம் படித்தேன் பாருங்கள், அதிகாரம் மிக்கவர்கள், பதவி மிக்கவர்கள், பண வசதி மிக்கவர்கள் எல்லாரும் வந்து பார்ப்பாங்க சார். உங்கள்கிட்ட பெரிய பெரிய ஆளுகள்லாம் வருவாங்க. ஏன்னா உண்மைதான் சார், பெரிய பெரிய ஆளுகள்லாம் வருவாங்க. அவங்களுக்கு தெரியாது, நமக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது. ரைட்டா? அப்போ வந்து பார்த்தா நம்மால் என்ன நினச்சிக்கிறோம், ச்சே எத்தனை தண்டி ஆள்லாம் வந்து பார்க்குறாரு தெரியுமா, நான் யார் தெரியுமா, ஏலே அத்தனை தண்டி ஆஃபீஸரே என்கிட்ட கேட்டு தான்டா எல்லாம் செய்வார் அப்படின்னா. இவனை மாதிரி 4 பேர்கிட்ட கேட்டு செய்வான் இருந்தாலும். ரைட்டா? அதனால் முதல்ல அந்த பெருமையே இருக்கக்கூடாது. நமக்கு வந்து யாருன்னா சாதாரணமாக இந்த ரோட்டில் வந்து பூ விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க இருப்பாங்கள்ல, அவங்க வந்தாலும் நமக்கு ஒன்று தான். ஒரு பெரிய ஆஃபீஸர் வந்தாலும் நமக்கு ஒன்று தான். ஆஃபீஸருங்கிறதுனால அவருக்கு என்ன 18 கிரகத்தை வச்சா பலன்னு சொல்கிற, அங்கேயும் 9 கிரகம் தானையா, அவ்வளோதான். அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த டாக்டர் படிக்கல தான் சொல்லுவாங்க, பேஷண்ட்டு பேஷண்ட்டு தான். அவர் பெரிய ஆள், வசதி உள்ளவன், வசதி இல்லை, அதெல்லாம் மேட்டரே கிடையாது. பேஷண்ட்டு பேஷண்ட்டாக பார்த்து ட்ரீட் பண்ணோம்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. நமக்கு எந்த இடத்துல பெருமை வரும் அப்படின்னா, இந்த மாதிரி விஐபி எல்லாம் மீட் பண்ண மீட் பண்ண பெருமை வந்துடும். அதுக்கு தான் மிந்தியெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்த கைரேகை பார்க்குறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய ஸ்டார்ஸு விஐபிகளோடலாம் ஃபோட்டோ எடுத்து அப்படியே அப்படியே வரிசையாக மாட்டி வச்சுருப்பாங்க. இங்கிட்டலாம் மாட்டி வச்சுருப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு பொன்னையாசாமி ஐயா பக்கத்தில் உட்காந்துருக்காரு, இவர் விஐபிக்கெல்லாம் பார்த்ததெல்லாம் ஃபோட்டோ எடுத்து மாட்டினா எத்தனை ஃபோட்டோ மாட்டுறது? ரைட்டா? எல்லாத்துக்கும் விஐபி வருவாங்க சார். அவங்க அதை வந்து நம்ம வந்து தலைக்கு ஏற்றிக்க கூடாது, அதான் பிரச்சனையே. உள்ளதுலேயே மிக முக்கியமானது என்னது? தன்னை தான் வியத்தல் கூடாது. நான் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு. நீங்கள் எப்போவும் தெரியலைன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும், பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே. சார் டப்பா காலியாக இருந்தால் தான் சார் உள்ளே விழுகும். டப்பாவை நம்ம ஏற்கனவே நெப்பி வச்சிருந்தோம், எனக்கு என்ன அது எனக்கு தெரியாது என்ன இருக்குது அப்படின்னம்னாக்க, சரி ரைட் அப்போ பரவாயில்ல நீ அதோட வச்சுக்க அப்படின்ட்டு நமக்கு முடிச்சிடும், முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க இல்லையா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் jothidam படிக்கலை முதல்ல இந்த கர்வம் அப்படிங்கிறத தூக்கி எறிஞ்சிடணும், அது நமக்கு இருக்கவே கூடாது. அதே மாதிரி பொறாமையும் படவே கூடாது. என்ன காரணம்? அந்த இன்னொரு ஜோசியர் வந்து அப்படிலாம் சொல்கிறாரு இப்படிலாம் சொல்கிறாரு, ஆனால் நம்மளால் சொல்ல முடியலை அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் வேறு ரூட்டில் போகிறாரு, அவர் டவுன் பஸ்ஸில் போயிட்டுருக்காரு, நின்று நின்று போவார். நம்ம வந்து அதை என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்பிரஸில் ஏறி இன்னும் வேகமாக கூட போகலாம். அதுக்கான திறமையெல்லாம் இருக்கும், அதுக்கான வழிமுறைகள் இருக்கும், அதுக்கான கரெக்டான ஓப்பனிங் எப்போ வரும் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில் நம்மளுக்கு பார்க்க தெரியாது. சரியா? நம்மளே நமக்கு பார்க்க தெரியாது. நீங்கள் வேணால் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்களேன். நீங்கள் எத்தனை தண்டி ஜோசியர்னு இப்போ நான் சொல்லட்டா? நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு ஏதாவது ரெண்டு சொல்லி பாருங்கள். நீ சும்மா இருக்கிறியா முத அப்படின்னு வாங்க, நீ கம்முன்னு இரு. ஏன்னா நான் ஜோசியம் படிக்க ஆரம்பிக்கிறப்ப லேசு மாசாக படித்து ஜாதகம்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டேன், எழுதிக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு அம்மா வர்றாங்க. வந்ததும் இந்த மாதிரி நோட்டு எழுதணும் தம்பி அப்படிங்கிறாங்க. நான் வீட்டில் படுத்திருக்கேன், தூங்கிக்கிட்டு இருந்தேன். எழுப்பி விட்டாங்க. நோட்டு எழுதணும் தம்பினாங்க. ஒரு 20 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்கன்னு டேட் ஆஃப் பர்த் டைமெல்லாம் வாங்கி வச்சுட்டு அது டேபிள் மேலே வச்சேன். அதுக்குள்ளே மணி வந்து 1:30 மணி ஆகிடுச்சு. இந்த அம்மா போனதுமே பின்னாலேயே வடை உருண்டை பச்சின்னு விற்றுக்கிட்டே வந்தான். இல்லை அவனை கூப்பிடு, இந்த ஒரு 10 ரூபாய்க்கு வடை உருண்டை பச்சி கொடுன்னு வாங்கி சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டு போய் மறுபடியும் தூங்கிட்டேன். எங்கள் அண்ணன் பக்கத்தில் இருந்தான், வெளியூரில் இருந்தான், அன்றைக்கி தான் வந்திருந்தான், சும்மா பாட்டு போகலான்னு. அக்காட்ட சொல்கிறான், ஏக்கா இவன் பாட்டுக்கு அந்த குருடன்னு சொன்னான்னு இவன் பாட்டுக்கு என்னத்தையா படித்து வச்சுக்கிட்டு கண்டமேனி எழுதி எவனா செருப்பில் ஓட்டுறா போறியான், ஏதாவது நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்து இவன் எழுதுகிற சாதகம் கரெக்டாக இருக்கான்னு அவன் செக் பண்ணிட்டு கொடுங்க. நம்ம வீட்டில் அவ்வளோதே மரியாதை, சரியா? அதே மாதிரி தான் இந்த மரியாதையில் சற்றும் குறையாமல் உங்கள் வீட்லேயும் இருக்கும். உங்களுக்கு என்ன காரணம்? உள்ளூர் மாட்டை சந்தைக்கு தான் சார் பிடிக்கணும், உள்ளூரில் விலை போகாதுல்ல, அது மாதிரியான அமைப்பு. அப்போது என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம மரியாதையை தூக்கி நமக்கு கொடுக்குற அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு இருக்குதுல்ல, அதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருங்க. என்ன காரணம்னா, அரிதோறும் அறியாமை கண்டற்றால்னு திருக்குறள் சொல்லுது. நீ எவ்வளோலாம் படிக்கிறியோ அவ்வளோலாம் உனக்கு தெரியாது, நீ முட்டாளாயிட்டு இருக்கேன்னு அர்த்தம்ன்றார் அவர். முக்கியமாக கரெக்டாக தானே சார் சொல்கிறாரு. நமக்கு செல்ஃபோன்னு எதுவும் தெரியாத வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லையா? ஃபோன் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் பெரிய அதிசயம் சார். அதாவது ஒரு வீட்டில் ஃபோன் இருக்குன்னா அந்த ஊரில் அவர் வீட்டில் ஃபோன்லாம் இருக்குப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஊரில் ஒரு வீட்டுக்கு ஃபோன் இருந்தால் பெரிய விஷயம். அப்போல்லாம் நாங்கள் மேட்டுப்பட்டில் இருந்தோம், மேட்டுப்பட்டில் ஒரே ஒரு வீட்டில் தான் ஃபோன் இருக்கும், அது பெரிய அதிசயமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வயர் கனெக்ஷன் எல்லாருக்கும் கொடுத்தாங்க, வீடு வீட்டுக்கு ஃபோன். இப்போ ஆள் ஆளுக்கு ஃபோனு. ஆனால் ஜோசியருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஃபோன், ஃபோன் மட்டும்தான், சரியா? ரெண்டு ரெண்டு ஃபோன். அதே மாதிரி ஜோசியர்னு வந்துட்டா கேமரா முன்னாடி நிற்பீங்க, பொம்பளை பிள்ளைங்க முன்னாடி நிற்பீங்க சார். அந்த இடத்துல உண்மையிலேயே சொல்கிறேன், நிறைய மன தைரியம் வேணும், நிறைய மனக்கட்டுப்பாடு வேணும். என்ன காரணம் தெரியுமா? நம்ம வந்து படிக்கிற காலத்தில் எல்லாம் படிக்கிறத கிராஸ் பண்ணி தான் வந்திருப்போம். நான் வந்து கோ எஜுகேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன். அப்போ பொம்பளை பிள்ளைகளை பார்த்து பேசுகிறதுனாக்க கை கால்லாம் நடுங்கும் பசங்களுக்கு, இல்லைங்களா? ஆனால் அப்போவே எனக்கு ஒன்றும் நடுங்காது, நல்லா தான் போய் பேசிட்டு வருவேன். அது மாதிரி இந்த பழக்க வழக்கம் இருக்குது பார்த்தீங்களா, கேமரா முன்னாடி நிற்கிறது, அதே மாதிரி ஒரு ஒருத்தருடைய பிரச்சனையை பற்றி பேசுகிறது. நான் இன்னும் கரெக்டாக சொல்கிறேன் சார், நீங்கள் அவங்க கிச்சன் பெட்ரூம் வரைக்கும் பேச வேண்டியது வரும் சமயத்தில், அப்படிலாம் பேச வேண்டியது வரும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஜோடிக்கு கல்யாணம் ஆகுது. அந்த பையனுக்கு அவரால் முடியலை, ஆண்மை இல்லை. ஆனால் அவர் வந்து அதை வெளியே சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறார்.
வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அந்த பிள்ளை தன்னால் ஆன எல்லா முயற்சிகளையும் எடுக்குது, முடியல, ஆஃப் ஆகிடுது. கடைசியில் குழந்தை எங்கன்னு அப்புறம் எல்லாரும் கேட்பாங்க இல்லையா, அவங்க அம்மா வந்து அவங்க அம்மாட்ட அந்த பிள்ளை சொல்லுது. ஒரு 2 வருஷம் கழிச்சு அம்மாவுக்கு பதறி போயிடுது. ஜாதத்தை தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்க, இது பிரச்சனை அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. இப்போது ஜோசியரோட கவுண்டர் பார்ட் என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். உன் மாப்பிள்ளைக்கு எந்திரிக்கும்னு சொல்கிறதா, இல்லை வந்து 2 பேரும் டைவர்ஸ் ஆயிடுவீங்கன்னு சொல்கிறதா, இல்லை வேறு மாப்பிள்ளை கட்டி வைன்னு சொல்கிறதா? யோசிச்சு பாருங்க. அப்போது இத்தனையும் சேர்த்து பேசுகிறது தான் சார் ஜோசியம். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பேசினோம்னாக்க விரட்டி விரட்டி அடிப்பாங்க. நாலவனும் மாறவனும் ஐந்துலுற வைந்தோன் நரகதி அடைந்திருக்க ராகு குசன் பார்க்க பாலனிவன் தனை பயந்த வாவி மகர் பாவி பரப்புருஷருடன் கூடி பஞ்சனையர் படுப்பான்றான். ஓ, இப்படியெல்லாம் ஜோசியப்பட்டிருக்கான்னு கேட்கக்கூடாது, இதை விட மோசமெல்லாம் இருக்குது. சரியா? அப்போது இது ஒரு அவ்வளோ பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட் சார், பெரிய சப்ஜெக்ட். எத்தனை மணிக்கு பேச ஆரம்பிச்சேன்ப்பா? 12:50 போதும்ல. நாளை பின்ன அப்புறம் கூப்பிட மாட்டார். ஏன்னா மீட்டிங்க்கு கூப்பிட்டா மைக்கை கட்டி பிடிச்சே உருள்றாங்கடா அப்படின்ற மாதிரி. அப்படி இல்லை. இப்போ நான் சப்ஜெக்ட் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் அநேகமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், நமக்கு சப்ஜெக்ட்டுங்கிறது நம்ம போடுற ஷார்ட்ஸில் டெய்லியுமே வருது, எல்லா சப்ஜெக்ட்டும் வருது இல்லையா, டெய்லியுமே வருது. அது இல்லாமல் வீடியோவும் வருது இல்லை. அதனால் இன்றைக்கி நான் வந்ததுங்கிறதுக்கான மெயின் ரீசன் நான் முதவே சொல்லிட்டேன், பேச்ச ஆரம்பிக்கலே சொல்லிட்டேன். குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எல்லாருமே குரு தான். என்ன ஒரு சின்ன குருவாக இருக்கலாம், சிலர் பெரிய குருவாக இருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் குரு தான். இத்தனை குரு பார்வை என் மேலே விழுதுன்னா அப்போ எனக்கு எவ்வளோ புண்ணியம், இத்தனை குரு பார்வை உங்கள் மேலே விழுதுன்னா உங்களுக்கு எவ்வளோ புண்ணியம்னு பாருங்கள்.
வலம்புரிஜான்னு பேசும்போது, ஜோதிட மீட்டிங்கில் பேசும்போது, நீங்கள் எல்லாரும் அங்கேருந்து என்னை கையை தூக்கி வாழ்த்துங்கன்னு தான் சொல்லுவார் ஜோசியர்கள். அவர் அப்பயே பாருங்க, அப்போ நீங்கள் வாழ்த்துறதுல எவ்வளோ பெரிய இது இருக்கு பாருங்க.
அதனால் ஜோசியம் படிக்க இந்த சப்ஜெக்டுக்குள்ளே வந்த அத்தனை பேரும் புண்ணியவான்கள். ஒன்று, அவர் விளம்பரத்தில் கீழே எழுதியிருக்காரு, கட்டணம் இல்லை இலவசம்தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. அவங்க அப்பா ஒன்றும் சமீனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் விசாரிக்கலை, ஒருவேளை சமீனா இருந்தாலும் இருக்கலாம், வாய்ப்பு இல்லை. ஏன்னா சாமியார் வடத்தையும் மாட்டி வச்சிருக்காரு.
இனிமேல் ஜமீன் ஆயிடுச்சு.
என்னமே இல்லை, அதைத்தான் இப்போ சொல்ல வரேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து சமீன் ஆக்கிடுவோம்.
நீங்கள் நிறையா நிதி கொடுங்கள் அப்படின்னு நான் சொல்லலை. நமக்கு அவர் செலவு பண்ணுவார் இல்லையா, அதை அவருக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிடுறதுங்கிறது பெஸ்ட்டு. நமக்கு 100 ரூபா அவர் செலவு பண்ணுறாருன்னா நம்மளால் 100 ரூபா கொடுக்க முடியும்னா 100 ரூபா கொடுக்கலாம். 50 ரூபா கொடுக்க முடியுமா 500 ரூபா கொடுக்க முடியுமா 500 ரூபா கொடுக்கலாம். முடியலையா, ஐயா என்னால் முடியலை, நான் அடுத்த மாதத்தில் கூட பார்த்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அவர்கிட்ட சொல்லக்கூட வேண்டியதில்லை, சொல்லாமலே போயிடலாம். எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி மீட்டிங் நடத்துகிறவங்கள என்கரேஜ் பண்ணணும் சார். நம்மளை பாராட்டுறதுக்கு வெளியிலேருந்து எவன் வருவான்? நம்மளை பாராட்டுறதுக்கு வெளியிலேருந்து யார் சார் வருவா? நம்மளே யாராவது பாராட்டுறாங்களான்னு பார்க்கணும், இல்லாட்டி நம்மளே ஆட்டிக்கிற வேண்டியதான் கடகடன்னு. அதனால் நம்ம எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் அவருக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதை வந்து இந்த மீட்டிங்லேருந்தே உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் அவருக்கு கொடுத்து அவரை உற்சாகப்படுத்துவோம். அவர் தொடர்ந்து மீட்டிங் நடத்தட்டும். இன்னும் பெரிய பெரிய ஹாலெல்லாம் பிடிச்சி இன்னும் நிறையா பேரை உட்கார வச்சு இன்னும் நிறையா ஏசியாக அசலுக்கே வாங்கி போட்டு, கடனுக்கு வாங்கினார் வேணாம், அசலுக்கே வாங்கி போட்டு பெரிய அளவில் அவர் வந்து மீட்டிங் நடத்தி ரொம்ப பெரிய ஒரு இடத்துக்கு வரணும். இன்னும் நிறையா ஜோசியர்களை உருவாக்கணும். வாழ்கிறதுக்கு வழிகாட்டுறார். அந்த வழிகாட்டியாக அவர் எல்லாத்துக்கும் இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமான நானும் வேண்டிக்கிறேன். மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால். இல்லை, நான் இன்னும் முடிக்கல, அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதுபடி தான் முடிக்கணும். மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் அங்கு வைதாரையும் வாழ வைப்பான். வெய்ய வானரம் போல் கைதான் இருபதுடையான் தலைவத்தும் கத்திரிக்க எய்தான் murugan உமையாள் பயந்த இளஞ்சியமேன். அப்பேற்பட்ட முருகப்பெருமான வேண்டி அவருக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் இன்னும் நிறையா மீட்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிற யோகத்தையும் கொடுக்கணும்னு வேண்டி இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு இவ்வளோ நேரம் பொறுமையோடு இருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி, மேடையில் இருக்க பெரியோர்களுக்கும் நன்றி சொல்லி, நான் நமது நண்பர்கள் அனைவரும் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.